இன்னைக்கு என்னோட நாய்க்குட்டியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக வேண்டிய வேலை இருந்தது. அதனால ஜிம்மை ஸ்கிப் பண்ணிட்டு வீட்லயே ட்ரெயின் பண்ணலாம்னு யோசிச்சேன். ஸோ இன்னைக்கான vlog is fully about நான் நாய் வளர்க்க போறேன். அண்ட் ஆல்சோ நானும் இன்னைக்கு என்ன பண்ணேன். மாறாக்கு ரீசெண்ட் டைம்ஸ்ல மண்டையில நிறைய ஸ்பீட் பிரேக்கராக வந்துட்டு இருந்தது. ஸோ இதை பத்தி நான் ஸ்டோரி போடுறப்ப நிறைய பேர் வேப்பேரி இல்லை மாதாவரம் கூட்டு போங்கன்னு சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க. பட் ஆக்சுவலாக இவன் குட்டி தான், இன்னும் மூணு வேக்சின் கூட கம்ப்ளீட் பண்ணல. ஸோ நிறைய நாய்கள் வந்துட்டு போகிற இடத்துல பார்வை இருக்குமோன்னு சொல்லிட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு அடையாரில் ஏதோ ஒரு நல்ல டாக்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரேட்டில் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணேன். சரி ஓகே, குவிக்காக இன்னைக்கு என்ன ட்ரைனிங் பண்ணுன்றதை டப்புன்னு சொல்லி முடிக்கிறேன். பாடி வெயிட்ல ட்ரெயின் பண்ணுறதால ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் ஈச் ஒர்க் அவுட்டுக்கு நடுவில் ரெஸ்ட்டு. ஜம்ப் ஸ்குவாட்ஸில் ஸ்டார்ட் பண்ணேன், நூறு ஃப்ரீ ஸ்குவாட்ஸ் போட்டேன். அதுக்கப்புறம் பத்து சிங்கிள் லெக் ஸ்குவாட்ஸ் ஈச் லெக்கில், அதுக்கப்புறம் fifty jumping squats, hundred hyper extension, hundred calf raise. இதோட முடிச்சுக்கிட்டாச்சு. இதுக்கே லைட்டாக காலு கடகடன்னு ஆயிடுச்சு. கீழே போயிட்டு சமையல் டியூட்டி. ரெண்டு பேர் சாப்பாடுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. அவங்கள நிறைய தண்ணி இருக்கும், எந்த கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், அவ்வளோதான். மாறா ஆக்சுவலாக ராயல் கேனன் சாப்பிட்றதே ஸ்டாப் பண்ணிட்டான். வச்சு வச்சு வேஸ்ட்டாக தான் போகுது, பேக்கெட்டும் காலி ஆயிடுச்சு. ஸோ நான் என்ன நினச்சேன்னா வீட்டு ஃபுட்லேயே இனிமேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சேன். பட் என்னதான் கொஞ்சம் மசில் மீட்டு, ஆர்கன் மீட்டு, காய்கறி அது இதுன்னு பார்த்து பார்த்து வச்சாலும் ஏதாவது ஒரு விஷயம் மிஸ் ஆகும். ஸோ சப்ளிமெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்ட்டு இப்போ தான் அவனுக்கு ஒமேகா த்ரீ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். Zero point five M L per K G body வெயிட்டுக்கு mention பண்ணிருக்காங்க பின்னாடி. இது மாறாக்கு மட்டும் இல்லை, மனுஷனாகிய எனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். நானுமே ஒமேகா த்ரீ சப்ளிமெண்டேஷன் எடுக்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. பைஜாஸ் யூவி ஃபிட்ல எடுக்க போறீங்கன்னா லோகிடன்ற கோட் போட்டு டிஸ்கவுண்ட்ல வாங்கிக்கோங்க. எப்பயுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீ இந்த விஷயம் பண்ணாதான் உனக்கு சாப்பாடுன்றதை ரெஜிஸ்டர் பண்றதுக்காக பழகிட்டு இருக்கேன். Which is மொட்டை மாடி போயிட்டு சுசுவோ கக்காவோ போகணும். அப்படி வராட்டி கூட அட்லீஸ்ட் நீ படியாவது ஏறிட்டு வரணும். இப்போ பத்து வாட்டி கூட்டு போறேன்னா அட்லீஸ்ட் எட்டு வாட்டியாவது ஒன் ஓ டூவோ போயிருவான். அவனுக்கே புரிஞ்சிச்சு போலன்னு நினைக்கிறேன். நம்ம இங்க போட்டாதான் அவன் நம்மளுக்கு சாப்பாடு அங்க கீழே போடுவான்ட்டுன்னு. ஈவினிங் தான் ஒன்று யோசிச்சு பார்த்தேன். டிராவல் டைம் மட்டுமே மூணு மணி நேரத்துக்கு மேலே காமிச்சது. சரி வாமாமே பசிட்டா லிவர் போட்டா கவருன்ற மாதிரிலாம் தூக்கிட்டு போக முடியாது. அதனால கடைசி நேரத்தில் போரூர்லேயே பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் போட்டு டெஸ்டினேஷனை மாற்றிட்டேன். டு பி ஃப்ராங்க் எனக்கு அந்த அளவு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அவங்க சின்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன், இது பண்ணுங்க இது பண்ணக்கூடாதுன்னு சின்ன ஒரு கைட்லைன்ஸ் மாதிரியா கொடுத்துருந்தா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். டமால்னு சைலண்டாக தான் இருந்தாங்க. இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு அமுச்சு விட்டாங்க. சரி தட்டி விடுங்க. மாறாக்குன்னு இல்லை, ஜென்ரலி எனக்கே டேப்லெட்ஸ் கொடுத்தாலே நான் என்ன எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு கூகுள் ரிசர்ச் போட்டு பார்ப்பேன். இவனுக்கு ரெண்டு டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. ஒன்று அதில் ஆன்டிபயோட்டிக், ஆன்டிபயோட்டிக் பொறுத்த வரைக்கும் குட் பாக்டீரியா சேர்த்து உள்ள காலி பண்ணும். ஸோ அது கூட சேர்த்து ப்ரோபயோட்டிக் எடுத்துக்கிறது ஒரு அட்வைசபிளான ஆப்ஷன். சில டாக்டர்ஸ் இதை சஜஸ்ட் பண்ண மறந்துடுவாங்களா என்னன்னு தெரியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டா நானே வந்து ப்ரோபயோட்டிக் தனியாக வீட்டில் எடுத்துப்பேன். நானே போயிட்டு டாக்டர் கிட்ட கேட்டுப்பேன் ப்ரோபயோட்டிக் ஏதாவது சொல்லுங்கன்ட்டு. நீங்கள் வேணா இதை பற்றி யூடியூப்ல போட்டு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு டாகுக்கும் அதே கதை தான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டிருக்கேன். என்ன இன்ஜெக்ஷன் போடாங்கன்னு தெரியல. பிரிஸ்கிரிப்ஷனை உத்து பார்த்தேன். குளோர்ஃபினேரமின் என் கெஸ் படி பார்த்தா இதுதான் நினைக்கிறேன். Because இது ஏதோ அலர்ஜிக்கு போடுற இன்ஃபெக்ஷன், ஐ மீன் இன்ஜெக்ஷன் சொல்லியிருந்தாங்க. ஓகே, பார்த்த வரைக்கும் பெருசாக இந்த சைடு எஃபெக்ட்லாம் இல்லை. மூணாவதாக கொடுத்துருக்க டேப்லெட் மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. Because அதை பற்றி படிக்கிறப்ப அது ஒரு ஸ்டெராய்டுன்னு அப்படின்னு பார்த்தேன். இன்னும் ரெண்டு பேர்த்துக்கிட்ட ஒப்பீனியன் கேட்டிருக்கேன். உங்களுக்கும் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லி விடுங்க. உடம்பை பொறுத்த வரைக்கும் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ங்க. அது நமக்கும் சேர்த்து தான். ஸோ that's it நண்பர்களே. நாய் செய்திகளுக்காக நானும் என் நாய்க்குட்டி மாறனும். டாட்டா.